உன் கண் கெட்டதா இருந்தால் உன் சரீரம் முழுவதும் இருளாயிருக்கும் என்று வேதவசனம் நமக்கு கற்றுத் தருகிறது. நம்முடைய கண்கள் எப்படிப்பட்ட கண்களாக இருக்கிறது? கண் தான் சரீரத்துக்கே விளக்கா இருக்கும்போது அந்த கண்கள் எப்படிப்பட்ட காரியங்களை பார்க்கிறது? கொஞ்சம் யோசித்து பார்ப்போமா? பாவமான காரியங்களை நாம் பார்க்கிறோமா? அசுத்தமான இச்சைக்குரிய காரியங்களை நம் கண்கள் பார்த்து கொண்டிருக்கிறதா? நாம் செய்வதே தவறு என்பதை அறியாமல் அநேக பாவமான காரியங்களை பார்க்கிறவர்களாக நாம் இருக்கிறோமா? உன்னை உண்டாக்கின கர்த்தர் உன்னை காணாது இருப்பாரா? உன் அவயங்கள் ஒவ்வொன்றையும் உருவாக்கினவர் உன்னை காண்கிறார். உன் கண்கள் நேராய் நோக்க கடவது, உன் கண் இமைகள் உனக்கு முன்னே செவ்வையாய் பார்க்க கடவது என்று வேதவசனம் சொல்கிறது. நாம் செவ்வையான காரியங்களை பார்க்கிறவர்களாக இருக்கிறோமா? நம்முடைய பாவங்கள் யாவையும் கர்த்தர் அறிந்திருக்கிற தேவனாக இருக்கிறார். பாவம் செய்யும் போது நம்முடைய மனது, உடல் எல்லாம் இருளாய் மாறுகிறது. நாம வெளிச்சத்தின் பிள்ளைகள், இருளுக்குரியவர்கள் அல்ல. ஏசப்பா வெளிச்சமாக இருக்கிறாங்க. அவர் நமக்குள்ள வரும்போது நம்முடைய வாழ்க்கையில இருக்கிற இருள் எல்லாம் மாறி போகும். பரலோகத்துக்கு நேராக நாம் செல்கிறவர்களாக இருக்கிறோமா அல்லது நரகத்துக்கு உரிய பிள்ளைகளாக இருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பார்ப்போம். இந்த நாள்ல நம் கண்களால் செய்த பாவங்களை அறிக்கையிட்டு நம்ம ஜெபித்து அந்த காரியங்களிலிருந்து மனம் திரும்பும் போது கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.